வேதம் சொல்லுகின்றது இயேசு கிறிஸ்து இரண்டாம் ஆதாம் என்று. முதலாம் ஆதாம் பாவமில்லாத உலகத்தில் பாவம் செய்துவிட்டான். அதே முதலாம் ஆதாமுடைய சரீரத்தை இரண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு கிறிஸ்து எடுத்து வந்து பாவமுள்ள உலகத்தில் பாவத்தை சிலுவையில் ஜெயித்து காட்டுகின்றார். அதாவது முதலாம் ஆதாம் மரத்தினாலே வீழ்ந்து போனான். இரண்டாம் ஆதாம் மரத்தை சுமந்து கொண்டு சிலுவையில் வெற்றி சிறந்தார். இரண்டாம் ஆதாம் யூதர்கள் மத்தியில் அற்புதங்களை செய்து காட்டுகிறார். யூதர்களுக்கு தான் அற்புதம், ஆனால் அது இரண்டாம் ஆதாமுக்கு அது அற்புதம் கிடையாது. ஏனென்றால் இரண்டாம் ஆதாம் முதலாம் ஆதாமாக ஏதேன் தோட்டத்தில் இருக்கும்போது அற்புதத்துக்கான அவசியமே இல்லை. அதனால் இந்த இரண்டாம் ஆதாம் யூதர்கள் மத்தியில் ஏதேன் தோட்டம் இப்படிதான்ப்பா இருந்துச்சுன்னு சொல்லி தான் அற்புதத்தை செய்கிறார். ஏதேன் தோட்டத்தில் என்ன இருந்துச்சு? சாகாமல் இருந்துச்சு. செத்தவனை எழுப்புகிறார். வியாதி இல்லாமல் இருந்துச்சு, அதனால் வியாதியை குணமாக்கிறார். அந்த அந்த ஏதேன் தோட்டத்தை அப்படியே யூதர்கள் முன்பாக பிரத்யட்சமாக கொண்டு வந்து வைத்து காட்டுகிறார் நம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. அப்படி என்றால் இந்த இயேசு கிறிஸ்து யார் என்றால், வேதம் சொல்லுகின்றது, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிடில் உங்கள் பாவங்களினாலே சாவீர்கள். அப்படின்னா அந்த அவர் யார்? நானே அவர். அவர் தான் யார்னா பிதா. பிதா நமக்காக மாம்சம் சரீரம் எடுத்து முதலாம் ஆதாமுடைய உடம்பில் வந்து சிலுவையில் வெற்றி சிறந்து யூதர்கள் மத்தியில் முதல்ல இருந்த ஏதேன் தோட்டத்தை பிரத்யேகமாக பிரத்யட்சமாக யூதர்கள் முன்பதாக காட்டுகின்றார். ஆமென்.